குழந்தைங்க வளர்கிறப்ப நம்ம செய்கிற எல்லாமே கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க போல். எப்போவுமே வெறும் பாத்திரம் வச்சு தான் விளையாடிட்டு இருப்பான். ஆனால் நேற்று நான் இட்லி சுடுறது பார்த்துட்டு எனக்கும் மாவு வேணும், நானும் சுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வச்சு ஒரே அலப்பறை தான். மார்னிங் அதெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறப்ப தான் ஒன்று ஞாபகம் வந்தது. தம்பி பிறந்தப்ப அன்னப்பிரசனம் பண்ணுறதுக்கு வெள்ளி கிண்ணம் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்போ அதை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி உள்ளே வச்சது தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் எடுத்தேன். பயங்கர கரையாக இருந்தது. நார்மல் வாஷிங் லிக்விட் வச்சு யூஸ் பண்ணாலே போயிடுன்னு நினச்சேன். பட் போகலை. எனக்கும் என்ன யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணும்னு ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ யூடியூப்பில் தான் ரெஃபரன்ஸ் வீடியோ பார்த்துருந்தேன். நிறைய பேர் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. பட் என்கிட்ட அது இல்லை. ஒரு சிலர் கோல்கேட் பேஸ்ட் யூஸ் பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட க்ளோஸ்அப் தான் இருந்தது. அதை வச்சு க்ளீன் பண்ணப்போ கொஞ்சம் போயிருந்தது. பட் அந்த டிசைன் இருக்க இடத்துலலாம் போகவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. அப்போ தான் ஒன்று ஞாபகம் வந்தது. அம்மா திருநீர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுவாங்க. நான் அது கூட ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்தப்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இதே மெத்தடை யூஸ் பண்ணி ரொம்ப நாளாக பீரோவில் தூங்கிட்டு இருந்தால் என்னோட ஆன்டி கொலுசையை க்ளீன் பண்ணி கையோட போட்டுட்டேன். உங்கள் யாருக்கெல்லாம் kolusu போட பிடிக்கும் அண்ட் எப்படி க்ளீன் பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.